விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. துன் மகாதீரின் மகன்களின் சொத்துரிமை விவகாரத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் நாடகமாட வேண்டிய அவசியமில்லை என முன்னாள் நாடாளுமன்ற மேலவைத் தலைவர் தான் ஸ்ரீ ரைஸ் யாத்திம் தெரிவித்தார். முன்னாள் பிரதமரின் மகன்களான தான் ஸ்ரீ மொக்சானி, மிர்சான் முன்பு செய்த அறிவிப்புகளில் எம்ஏசிசி திருப்தி அடைந்துள்ளது. ஒருவேளை எம்ஏசிசி இந்த விவகாரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல விரும்பினால் அது சட்டத்துறை தலைவர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்படும். அதன் பின் அவரவர் வழக்கறிஞர்கள் சட்டப்பூர்வ பாத்திரங்களை ஏற்பார்கள். ஆக மிகவும் முரண்பாடான அறிக்கைகளுடன் ஒரே பக்கத்தில் இருக்க நம்பகமான பிரதமர் தேவையில்லை. நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்படும் வரை ஒருவர் நிரபராதி என்றும், அவ்வகையில் பிரதமரின் அறிக்கை எம்ஏசிசி நீதிமன்றத்தின் அதிகாரம் பங்கிற்கு முந்தியுள்ளது என ராய்ஸ் குறிப்பிட்டார். இந்த அறிக்கை விசாரணையில் உள்ள வழக்கை பாரபட்சமாக கருதுகிறது, அதிகார துஷ்பிரயோகத்தை உள்ளடக்கியது என அவர் ஒரு முகநூல் பதிவில் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.